ஹாய் காய்ஸ், இது YEES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். நம்மளுடைய இலக்கு இப்போ எஸ்எஸ்சிஜிடி நோக்கி போயிட்டுருக்கு. தொடர்ந்து நீங்கள் வீடியோஸ் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோவில் மிக முக்கியமான எட்டு ஆறுகளோட எட்டு ஆறுகளோட அதனுடைய விவரங்கள் தான் பார்க்க போகிறீங்க, சரிங்களா? அதாவது நிறைய ஆறுகள் பற்றி நம்ம படிக்கிறோம். இதில் மிக முக்கியமான எட்டு ஆறுகளை பற்றின அதனுடைய நீளம் எவ்வளவு இருக்குது, அதனுடைய துணை ஆறுகள்லாம் என்னென்ன, அது எங்கெங்கே நகரங்களில் வந்து பாய்ந்து வருகிறது, இந்த மாதிரி செய்தி தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க, சரிங்களா? அதுக்கு முன்னாடி rivers in India have been a lifeline of several civilization since ages. அதாவது இந்தியாவில் உள்ள நதிகள் காலங்காலமாக பல நாகரிகங்களின் உயிர் நாடியாக தான் இருந்து வருகிறது, சரிங்களா? பல காலமாக உயிர் நாடியாக இருந்து வருகிறது நம்மளுடைய இந்திய நதிகள் தான். If If we talk about geography based on the source, Indian rivers are classified, classified as a Himalayan rivers and peninsular rivers. புவியியல் அமைப்பை பற்றி பேசினால் அவற்றின் மூலத்தின் அடிப்படையில் இந்திய ஆறுகள் இந்திய ஆறுகள் அனைத்தும் இமயமலை ஆறுகள் மற்றும் தீபகற்ப ஆறுகள் என வகைப்படுத்தப்படுகின்றன. அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆறுகளை இரு வகையாக வகைப்படுத்துகிறாங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இமயமலை ஆறுகள், இமயமலையிலிருந்து வரக்கூடிய ஆறுகளாகவும் தீபகற்ப ஆறு ஆறுகளாகவும் இரண்டு வகையாக வகைப்படுத்துகிறாங்க, சரிங்களா? அடுத்தது பாருங்க, The major Himalayan rivers are the Indus rivers, Indus river, Ganga river, Yamuna and the Brahmaputra. ஓகேவா? அதாவது இந்து நதி, கங்கை ஆறுகள், யமுனா மற்றும் பிரம்மபுத்திரா ஆகியவை முக்கிய இமயமலை ஆறுகளாகும். இமயமலையிலிருந்து வரக்கூடிய முக்கிய ஆறுகள்லாம் எது எதுன்னு கேட்டால் இவை தான். சிந்து, கங்கை கங்கை அதுக்கப்புறமா யமுனா, பிரம்மபுத்திரா இவையெல்லாம் வந்துட்டு இமயமலையிலிருந்து வரக்கூடிய மிக முக்கியமான ஆறுகள், சரிங்களா? அடுத்தது இப்போ ஒரு ஒரு ஆறுகளை பற்றினா அதனுடைய விவரங்கள் பார்க்கலாம். முதன்மையானது வந்து கங்கா. இப்போ கங்கா பார்த்தீங்கன்னா எங்கே இருந்து வருகிறது, இதனுடைய தோற்றம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கங்கா வந்து ஆர்கன் ஆர்கன் வந்துட்டு கங்கோத்ரி கங்கோத்ரி இமயமலையில் கங்கோத்ரி என்னும் இடத்திலிருந்து இதனுடைய தோற்றம் வந்து பிறகிறது. இதனுடைய லென்த்து நீளம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தான் இதனுடைய நீளம். இதோட டெப்த்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, ஆழம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழு மீட்டர், பதினேழு மீட்டரும் ஐம்பத்தி ஆறு ஃபீட்டும் இதனுடைய ஆழமாக இருக்கிறது, சரிங்களா? அடுத்தது பாருங்கள், third largest river in the world. இந்த கங்கை நதி வந்துட்டு இருக்கிறதுலேயே வந்து உலகில் மூன்றாவது பெரிய ஆறாக உள்ளது. மூன்றாவது பெரிய ஆறு இதுதான். சரிங்களா? மேஜர் சிட்டிஸ், அதாவது இது எந்தெந்த மாதிரியான நகரங்கள்லேருந்து வருகிறது, எந்தெந்த மாதிரி நகரங்கள்ல வந்து பாய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கிய நகரங்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா பாடலிபுத்ரா, காசி, அலாபாத், வாரணாசி, கொல்கத்தா, பத்ரிநாத், ஹரித்வார், கான்பூர், பாட்னா, பருகாபத், ஃபதேகார், கன்னோஜ், சகேரி இந்த மாதிரியான முக்கிய நகரங்கள் வழியாக தான் இந்த கங்கை ஆறு பாய்ந்து வருகிறது. சரிங்களா? அடுத்தது அடுத்ததாக எதுன்னு பார்த்தீங்கன்னா, It had also created the world's largest delta in West Bengal, Sundarban Delta. அதாவது இது மேற்கு வங்கத்தில் உள்ள மிகப்பெரிய டெல்டாவை உருவாக்கிறது. இந்த கங்கை வந்து இருக்கிறதுலையே மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய சுந்தர்வன டெல்டா இருக்கு இல்லையா, இதை உருவாகிறதுக்கு பெரிய இதை இதை உருவாகிறதுக்கான மிகப்பெரிய ஒரு சோர்ஸாக வந்து இந்த நதி வந்து இருக்குது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இதனுடைய முக்கிய துணை ஆறுகள்லாம் என்னென்னு பாருங்கள். முக்கிய துணை ஆறுகள்லாம் எது எதுன்னு பாருங்கள். கோமதி, காக்ரா, தம்சா, யமுனா, கோஷி இவையெல்லாம் வந்துட்டு இதனுடைய கங்கை ஆறுகளோட முக்கிய துணை ஆறுகளாக இருக்கிறது. இது எதில் வந்து கலக்கிறது, இந்த கங்கை ஆறு எதில் வந்து கல கலக்கிறது ஒன்றிணைக்கிறது பார்த்தீங்கன்னா வங்காள விரிகுடாவில் போயிட்டு கலக்கிறது. சரிங்களா? இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு வந்து அப்படியே மேஜராக குட்டி குட்டியான இன்ஃபர்மேஷன் தான். பட் ஆனால் இதுலேருந்து கேள்விகள் கண்டிப்பாக வந்து கேட்கப்படலாம். சரிங்களா? அதனுடைய ஆழம் என்னன்னு கேட்கலாம், அதனுடைய நீளம் என்னன்னு கேட்கலாம், இதனுடைய முக்கிய துணை ஆறுகள்லாம் எது எதுன்னு கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது எங்கே இருந்து பிறக்கக்கூடிய நதின்னு கேட்கலாம், இல்லை இங்கிருந்து பிறக்கக்கூடிய நதிகள்லாம் என்னன்ற மாதிரி கேள்வி கேட்கலாம். அப்போ கேள்விகள் எப்படி வேணாலும் உங்களுக்கு கேட்கப்படலாம். அடுத்தது பாருங்க, அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்துஸ் ரிவர். இப்போ இந்த ரிவர் எங்கேருந்து தோன்றுதுன்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய தோற்றம் வந்துட்டு திபெத் பீடபூமி. இதனுடைய தோற்றம் வந்துட்டு திபெத் பீடபூமி. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது எங்கே பாய்கிறது, ஃப்ளோஸ் த்ரோத் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா லடாக். லடாக்கில் வந்து பாய்கிறது. இதனுடைய லென்த் பாருங்கள், லென்த் வந்துட்டு மூணாயிரத்தி நூற்றி எண்பது கிலோமீட்டர், மூணாயிரத்தி நூற்றி எண்பது கிலோமீட்டர். அது மட்டும் இல்லாமல் இதனுடைய மேஜர் சிட்டிஸ் எந்தெந்த நகரங்கள் வழியாக இது வந்து பாய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய முக்கிய ரக நகரங்கள் வந்துட்டு லே, சுஹூர், ஹைதராபாத். லே, சுஹூர், ஹைதராபாத். சரிங்களா? பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய லே, சுஹூர், ஹைதராபாத் வழியாக இந்த இந்த நதி வந்து பாய்கிறது. இதனுடைய முக்கிய துணை ஆறுகள்லாம் என்னென்னு பாருங்க. இதனுடைய முக்கிய துணை ஆறுகள்லாம் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா பல்ராம் ஆறு, பியாஸ், செனாப், ட்ராஸ், கில்ஜித், ஜீலம், ரவி அண்ட் சட்லஜ். இதெல்லாம் தான் வந்து இதனுடைய முக்கிய துணை ஆறுகள்.
அப்போ இது எங்கே போய் இணைகிறது? இந்த நதி எங்கே போய் இணைகிறது? அரபிக்கடலில் போயிட்டு இந்த நதி வந்து இணைகிறது. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா Pakistan has ninety three percent, India has five percent and China has two percent share of this river. அதாவது இந்த ரிவரை வந்து எது எதெல்லாம் வந்துட்டு எது எதற்கான பங்கு இருக்குன்னு பாருங்க. இந்த நதியில பாகிஸ்தான் கிட்ட தொண்ணூற்றி மூணு சதவிகிதமும், இந்தியாவுக்கிட்ட ஐந்து சதவிகிதமும், சைனா கிட்ட ரெண்டு சதவிகிதமும் இந்த நதி பங்கு கொள்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த நதி சிந்து நதி என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த இந்துஸ் ரிவர் வந்து சிந்து நதி என்றும் அழைக்கப்படுகிறது. அடுத்து பாருங்க யமுனா. இப்போ யமுனாவோட ஆர்கன் எங்கேருந்து ஆரம்பிக்குது? யமுனாவோட ஆர்கன் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா யமுனாத்ரி பனிப்பாறைகள். யமுனாத்ரி பனிப்பாறைகள் இமய இமயமலையில் இருக்கக்கூடிய யமுனாத்ரி பனிப்பாறைகள். அந்த யமுனையில இருந்து டெல்லிக்கு எழுபது சதவிகிதம் நீர் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறது. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா Taj Mahal is situated on the banks of Taj Mahal வந்து இந்த நதிக்கரையின் ஓரத்தில் தான் அமைந்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் இதனுடைய மேஜர் சிட்டிஸ், முக்கிய நகரங்கள்லாம் எது எதுன்னு பாருங்க. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற எட்டாவா, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற எட்டாவா, அடுத்தது உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஔரையா, அடுத்தது மதுரா, புதுடில்லி, இதையெல்லாம் தான் முக்கிய நகரங்கள் வழியாக அது பாய்கிறது. சரிங்களா? அடுத்தது இது வந்து ஸ்டேட்ஸ் கவர். இது எந்த மாநிலங்களோட உள்ளடக்கியதுன்னு பார்த்தீங்கன்னா உத்தரகாண்ட், உத்தரகாண்ட், இமாச்சல பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ஹரியானா அண்ட் டெல்லி. ஓகேவா? இதனுடைய முக்கிய துணை நதிகள்லாம் எது எதுன்னு பாருங்க. துணை நதிகள்லாம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹனுமன், கங்கை, சாரதா, சம்பா, இவையெல்லாம் வந்து அதனுடைய முக்கிய துணை நகரங்களாக, துணை நதிகளாக இருக்கிறது. சரிங்களா? அடுத்தது பாருங்க, இதனுடைய எங்கு, அதாவது எந்த இடத்துல போயிட்டு இது வந்து கலக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கங்கை அலகா அலகாபாத். இது நேரடியாக கடலில் பாயாத இந்தியாவின் மிக நீளமான ஆறு. அதாவது இருக்கிறதுலையே வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு கடலில் பாயாமல் இந்தியாவின் மிக நீளமான ஆறு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆறு தான். சரிங்களா? அடுத்தது அடுத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மபுத்திரா. பிரம்மபுத்திராவோட ஆர்கன் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய தோற்றம் வந்து அங்சி பனிப்பாறை, திபெத்தில் இருக்கக்கூடிய அங்சி பனிப்பாறையிலேருந்து ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாமல் இதனுடைய என்டர்டு, உள்ளே நுழைந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசம் முதல் அஸ்ஸாம் வரை இதனுடைய என்டர்டு ஃபார்ம் வந்து அமைஞ்சிருக்கு. இதனுடைய லென்த் எவ்வளவு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர். லென்த் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர். அது மட்டும் இல்லாமல் இதனுடைய முக்கிய முக்கியமான உள்ளடக்கிய நகரங்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா குவஹாத்தி அண்டு திப்ருகார், இதெல்லாம் வந்து முக்கிய நகரங்கள். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அனதர் நேம், இதோட அனதர் நேம் என்ன சொல்லுவாங்கன்னா ஜமுனான்னு சொல்லுவாங்க. பெங்காலியில் வந்து ஜமுனான்னு சொல்லுவாங்க. திபெத்தில் வந்து சாங்கோன்னு சொல்லுவாங்க. பின் பின்னியின் அல்லது யார்லுக் சாங்கோன்னு சைனாவில் வந்து சொல்லப்படுற ஒரு நதி தான் இந்த நதி. சரிங்களா? அடுத்து அது மட்டும் இல்லாமல் இது எங்கே போய் ஒன்றிணைகிறதுன்னு பார்த்தோன்னா பங்களாதேஷின் பத்மா நதியில் போயிட்டு இந்த நதி ஒன்றிணைகிறது. இதை எப்படி அழைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா சாங்கோ பிரம்மபுத்திரா என்றும் இதை அழைப்பார்கள். இந்த பிரம்மபுத்திரா நதியை சாங்கோ பிரம்மபுத்திரா நதி என்றும் அழைப்பார்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா மகாநதி. இப்போ மகாநதியோட சோர்ஸ் எங்கேருந்து பார்த்தீங்கன்னா சிகாவா தர் சிகாவா தம்தாரி தண்டகாரண்யா சத்தீஸ்கர். இதனுடைய சோர்ஸ் எல்லாம் இங்கேருந்து தான் நம்மளுக்கு கிடைக்கிது. பிரம்ம இதோடது மகாநதியோடது. சரிங்களா? இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த லென்த் எவ்வளோன்னு பாருங்கள், எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் லென்த்து. இதனுடைய முக்கிய நகரங்கள் எந்த நகரங்கள் வழியாக இது பாய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கட்டாக்லேயும் சம்பல்பூர்லேயும் அந்த ஆற்றின் வழியாக இது பாய்கிறது. அடுத்தது கோதாவரி. இப்போ கோதாவரியோட சோர்ஸ் பாருங்கள், இது வந்து longest river in southern India also known as Dakshina Ganga, Dakshin Ganga. அதாவது தென்னிந்தியாவோட மிக நீளமான நதி எது? தென்னிந்தியாவோட மிக நீளமான நதி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோதாவரி நதி தான். இது எப்படி அழைக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா தட்சிண கங்கை, தட்சிண கங்கை என்றும் இது அழைக்கப்படுகிறது. கங்கைக்கு அடுத்தபடியாக ரெண்டாவது பெரிய நகரமாக இது இருக்கிறது. இதனுடைய ஆர்கன் இதனுடைய ஆர்கன் வந்துட்டு இந்த லென்த் ஆர்கன் வந்துட்டு மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா இதனுடைய லென்த் பாருங்க ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர். சரிங்களா? அடுத்தது the major முக்கிய நகரங்கள் எந்த நகரங்கள் வழியாக இது பாய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜமுந்திரி ஆந்திராவை சேர்ந்த, அடுத்தது பார்த்தீங்கன்னா நாசிக் வந்துட்டு, அடுத்தது நாந்தேட் வந்துட்டு, அடுத்தது நிஜாபாத் ஆந்திரா. இது எல்லாமே வந்துட்டு ஆந்திரா வழியாக பாயக்கூடிய நகரங்கள் வழியாக தான் இது வருகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாநிலங்கள் வந்து இது வந்து கவர் பண்ணிட்டு வருது பாருங்க. எந்தெந்த மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா, தெலுங்கானா, சத்தீஸ்கர், ஆந்திரா, புதுச்சேரி இது வழியாக தான் அது பயணம் செய்து வருகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதனுடைய முக்கிய துணை அணைகள்லாம் எது? இதுக்கு இருக்கிற முக்கியமான துணை அணை, முக்கிய அணை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கங்காபூர். கங்காபூர் அணையும் ஸ்ரீராம் சாகர் அணையும் தான் இதில் இருக்கிற முக்கிய அணைகளாக கருதப்படுகிறது. இதில் மேஜர் இன்டோ பார்த்தீங்கன்னா பே ஆஃப் பெங்கால். இது எங்கே போய் கலக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வங்காள விரிகுடால போயிட்டு இது கலக்கிறது. சரிங்களா? அடுத்தது கிருஷ்ணா. கிருஷ்ணாவோட ஆர்கன் எங்கன்னு பாருங்க. கிருஷ்ணாவோட தோற்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மகாபலேஸ்வரர், அதாவது மகாராஷ்டிராவில் இருக்கிற மகாபலேஸ்வரர் இடத்துல இருந்து இதனுடைய தோற்றம் ஆரம்பிக்கிறது. இதோட நீளம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இது எதை ஒட்டிய, எந்த ஆற்றை ஒட்டிய முக முக்கிய நகரங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆற்றை ஒட்டிய முக்கிய நகரங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா சங்கலி, பொன்னியா, விஜயவாடா. இது எல்லாமே வந்துட்டு இதை ஒட்டிய நகரங்களாக இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இதனுடைய முக்கிய துணை ஆறுகள்லாம் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா பீமா, பலேரு, மலப்பிரபா, துங்கபத்ரா இவையெல்லாம் தான் வந்து இதனுடைய முக்கிய துணை ஆறுகளாக இருக்கிறது. இது மகாராஷ்டிரா, கர்நாடகா, தெலுங்கானா மற்றும் ஆந்திர பிரதேசத்தின் முக்கிய நீர்ப்பாசன ஆதாரமாகும். அதாவது எந்தெந்த மாநிலங்களோட முக்கியமான நீர்ப்பாசன ஆதாரமாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா, கர்நாடகா, தெலுங்கானா மற்றும் ஆந்திர பிரதேசத்தோட முக்கிய நீர்ப்பாசனம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய அணைகள் எது எதுன்னு பாருங்க. நாகார்ஜுன் சாகர் அணை, நாகார்ஜுன் சாகர் அணையும் தோம் அணையும் நாராயணபூர் அணையும் தான் இங்கே இருக்கக்கூடிய முக்கிய அணைகளாக இருக்கிறது. அடுத்தது Vijayawada is the largest city on the river Krishna. ஓகேங்களா? ஓ மேஜர் இன்டோ இது எங்கே போயிட்டு வந்துட்டு மர்ஜஸ் கலக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பே ஆஃப் பெங்காலில், பே ஆஃப் பெங்காலில் கொண்டு போய் தான் இது கலக்கிறது. நெக்ஸ்ட்டு லாஸ்ட் ஒன் வந்துட்டு காவேரி. நம்முடைய காவேரியோட ஆர்கன் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தலைக்காவேரி. மேற்கு தொடர்ச்சி மலையில், கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து தான் இதனுடைய பூர்வீகம் வந்து ஆரம்பிக்குது. இம்பார்ட்டண்ட், அதாவது முக்கிய துணை நதிகள்லாம் எது எதுன்னு பாருங்க. அமராவதி, ஷெம்ஷா, ஹேமாவதி இது எல்லாம் தான் இதனுடைய காவேரியோட முக்கிய துணை நதிகளாக இருக்கிறது. அடுத்தது major towns along the rivers, இதனுடைய முக்கிய நகரங்கள் எது எது வழியாக இந்த நதி பாய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா குஷால் நகர், மைசூர் வடக்கு புறநகர், ஸ்ரீரங்கப்பட்னா, கரூர், திருச்சிராப்பள்ளி இதன் வழியாக தான் இது வந்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு, கும்பகோணம், மயிலாடுதுறை, பூம்புகார் இதன் வழியாகவும் வந்துட்டு இது பாய்கிறது காவேரி. இந்த லென்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய நீளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர். இது எங்கே போயிட்டு கலக்கிறது, ஒன்றிணைகிறதுன்னு பார்த்தீங்கன்னா வங்காள விரிகுடாவில் போயிட்டு இது போயிட்டு கலக்கிறது. சரிங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான எட்டு நதிகளோட இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள்லாம் நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தீங்க. தொடர்ந்து YEES ACADEMY சேனலை பாருங்கள். இந்த வீடியோஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.